ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா இட்லி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுலே ஒரு கப் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 15 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணல் சூடானதும் எண்ணெய் ஊற்றாமே ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துக்கிறேன். நல்லா உளுந்தோட வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். உளுந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கடலப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து எந்த அளவில் எடுக்கிறோமோ அதே அளவுலே கடலப்பருப்பு எடுத்தால் தான் பொடி நல்லா டேஸ்ட்டாக வரும். கடலப்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்தது மிளகு சீரகத்தை வறுத்துக்கலாம். மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது மிளகாய் வறுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் எடுத்துக்கணும். மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றி அடுத்தது பூண்டை வறுத்துக்கலாம். பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கருவேப்பிலையை வறுத்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வறுத்த எல்லா பொருளையும் ஆற வச்சுருக்கேன். சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.